யா, பார்த்து பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, ம் ம் தொடங்கலாம். வெள்ளத்தனையது மலர் நீட்டும் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. தாமரை தண்டின் உயரம் குளத்தின் நீர்மட்டத்தின் அளவை போன்றது. அதுபோல மனிதர்களின் உயரமும் அவர் மனதில் உள்ள ஊக்கத்தின் அளவை போன்றது என்பார்கள் திருவள்ளுவர் திருக்குறளில். முத்தமிழ் பாலைவன செந்தமிழ் சொல்வேந்தர் மன்ற உறுப்பினர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒருவர் மேடை பேச்சு பப்ளிக் ஸ்பீக்கிங் ஃபோபியாவை ஜெயித்து விட்டாலே மற்ற எல்லா சவால்களையும் எதிர்கொ எதிர்கொண்டு விடுவார்கள் என்று சொல்வார்கள். அதனாலேயே என்னவோ சிறுவயதிலிருந்து மேடை பேச்சில் ஏறி பேச்சு போட்டியில் கலந்த அனுபவத்தினாலே ரிஸ்க் எடுப்பது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிங்கிற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு. என் கணவரின் அகராதியில் இர்ரெஸ்பான்சிபிள். கணவன் மனைவினாலே இப்படி தானே, difference of opinion, opposite poles attract each other. ஆனால் என் மகனுக்கு சிறு வயதில் இருந்தே பயந்த சுபாவம் ஜீனில் வந்தது என்பதை உணர்ந்தேன். அதை மாற்றியே ஆக வேண்டும் என்று நினைத்தேன். நானும் என் மகனும் குவைத்தில் அப்பொழுதெல்லாம் ஏகாந்த நிலையில் கணவன் அலுவலகத்திற்கு சென்ற பொழுது நாங்கள் மட்டும் இருந்தபொழுது நான் அவனுக்கு சிறு சிறு விளையாட்டுகள் அவனுடன் நான் விளையாடினேன். மேலிருந்து குதிப்பது, பச்சை குதிரை தாண்டுவது என்றெல்லாம் முதலில் நான் செய்வேன், என்னை பார்த்து அவன் செய்வான். புடவை கட்டிக்கொண்டே இந்த சாகசங்களை செய்து அவனை ஊக்கப்படுத்தினேன். அம்மாவே பண்றாங்களே அப்படிங்கிற நினப்பில் அவனும் செய்ய ஆரம்பித்தான். பொதுவாகவே அவனை நான் பெருசாக அதட்ட மாட்டேன், அதை பண்ணாத இதை பண்ணாத என்று. இந்தியாவிற்கு போகும்போது கூட மதில் மேல் ஏறி அங்கிருந்து மொட்டை மாடிக்கு தாவுவது என்றெல்லாம் செய்யும்போது உறவினர்கள் பயப்படுவார்கள் மட்டும். ஆனால் நான் மட்டும் வெரி குட் முன்னா, சூப்பர் என்று உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பேன். குவைத்தில் ஒரு முறை கடலில் மோட்டார் சாகசம் என்ற அனுபவம் எனக்கு கிடைத்தது. ஜெட்ஸ்கி என்ற வாய்ப்பு கிடைத்தது. நின்று பார்த்து கொண்டிருந்தேன். நீச்சல் தெரியாது, எங்களுடன் அட்டண்டரும் வரமாட்டார்கள், நாங்கள் தனியாகத்தான் செல்ல வேண்டும். ஆனால் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது, ஆப்பர்ச்சுனிட்டி நெவர் கம்ஸ் அகெயின். அதை விட முக்கியமாக ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி இல்லையா? அதையும் விட என் மகனை மோட்டிவேட் பண்ணணும். ஏறி அமர்ந்தேன். ஜாக்கெட்டை இட்டு விட்டு எடுத்து போட்டுக்கொண்டு பின்னே என் மகளையும் அமர்த்தி உள்ளே சென்றேன் தைரியமாக. மற்ற அனைவரும் சென்றதை விட இன்னும் தூரமாக. இன்ஃபேக்ட் அங்கே நிறைய பேர் கீழே விழுந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க போகணுமான்னு. உள்ளே சென்று அதிகமான தூரம் சென்று பத்திரமாக திரும்பி வந்தேன். கரை வந்ததும் அங்கிருந்த அட்டண்டர் மியா மியா என்று பாராட்டினார்.
நினைத்தது போலவே என் மகனும் உற்சாகம் கொண்டான். அம்மா நானும் போறேன் என்றான். ஆனால் இம்முறை என்னோ கொஞ்சம் பயம். ஆனால் நான் பயந்து ஏன் பயம் என் மகனை தாக்கிருமோ என்று நினைக்கும் போது வர்ற பயம் தானா போயிருச்சு. என் மகனை ஏற்றி, ஏனால் அவனுக்கும் நீச்சல் தெரியாது. ஆனால் அவன் பின்னே நான் அமர்ந்து அவன் அழகாக உள்ளே கொண்டு சென்று மிக அருமையாக திரும்பி வந்து நின்றான். அவனுடைய பக்கெட் லிஸ்டில் ஆட் ஆனது. வழக்கம் போல என் கணவர் அழகாக அதை வீடியோ ரெக்கார்ட் செய்து கொண்டார். மலேசியாவிற்கு சென்று போயிருந்த பொழுது அங்கே பேராசைலிங் செய்யும் ஒரு அனுபவம் கிடைத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஸ்பீட் போட்டா மோட்டார் போட்டில் நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நானும் என் மகளும் ஜாக்கெட் அணிந்து நாங்கள் போக வேண்டிய தருணம். ஒரு சில காரணங்களுக்காக என் மகனையும் என் நண்பரையும் மேலே அனுப்பிவிட்டு நாங்கள் வெய் அடுத்த சான்ஸ்க்காக வெயிட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கோம். மேலே அவர்கள் பறந்து கொண்டிருக்கிறார்கள். போட் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. மின்னல் வேகத்தில் வந்த இன்னொரு விரைவு போட் எங்கள் போட்டை தாக்கியது, இடித்தது. ஒரு விபத்து. பனிரெண்டு பேர் அமர்ந்திருந்தோம் அந்த போட்டில். நாங்கள் அனைவரும் பதறினோம், கடலில் நடுக்கடலில் விழப்போகிறோம் என்று. கடவுள் அருளால் நாங்கள் போட்டினுள்ளே தான் விழுந்தோம். என் மகளுக்கு சிறிய ஏர்லைன் கிராக் ஏற்பட்டது காலில். நிதானித்து எழுந்து பார்த்தேன், எங்கே என் மகன் என்றேன். ஆ அவன் ஆல்ரெடி கடலுக்குள்ள விழுந்துட்டான். நாங்க பதறிப்போனேன். நல்ல வேளையாக சேஃப் கார்ட்ஸ் வந்து அவனை காப்பாற்றி கரை கொண்டு சென்றார்கள். ஆனால் சிறு வயதிலிருந்து ஊட்டி வளர்த்த தைரியமெல்லாம் நடுக்கடலில் விழுந்த பின் எங்கே போயிருக்குமோ என்று பயம். கரை சென்று அவனை பார்த்தேன். பதினெட்டு வயது இளைவை இள இளைஞன் அல்லவா, வெளியே எப்படி காமிப்பான்? நார்மலாக இருந்தான், வெளியே ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் அடுத்த நாள் மீண்டும் நாங்கள் கரை அங்கு சென்ற பொழுது அவன் கேட்டான், அம்மா நீங்கள் ரொம்ப ஆசையாக இருந்தீங்களம்மா, இன்னைக்கு வேணா நீங்கள் போங்க, நானும் கூட வரேன் என்றான். அப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது, அவன் பயப்படவில்லை என்று. ஆனால் அப்படி ஒரு விபத்தை பார்த்த பிறகு என் கணவர் மீண்டும் என்னை அனுப்புவாரா? அதற்கு வாய்ப்பே இல்லை. போன வருடம் அவனுடைய இருபதாவது வயதில் குவைத்திற்கு வந்தபோது, ஃபார் your information, குவைத்தில் அக்டோபர் முதல் மார்ச் வரை ஸ்கைடைவ் சீசன், தெரியாத தெரியாதவர்களுக்காக. போன வருடம் குவைத்து வந்த பொழுது அவனுடைய இருபதாவது வயதில் ஸ்கைடைவ் செய்வதற்காக பதிமூணாயிரம் அடி உயரத்திற்கு மேலே பறந்து அங்கே இருந்து ஒன்பதாயிரம் அடி வரை ஃப்ரீ ஃபால், தென் ஒன்பதாயிரம் அடியிலிருந்து பாராஷூட்டில் கீழே இறங்கினான். அவனுடைய சாகச பயணத்தின் அடுத்த பக்கெட் லிஸ்ட். எனக்கும் ஸ்கைடைவ் பண்ணுவது மிகவும் விருப்பம். ஆனால் என் உடல்நிலை காரணமாக என் கணவன் அனுமதிக்காததால் என் மகன் சொன்னான், அம்மா நான் போறேன், அதை பார்த்து அப்பா பயக்க மாட்டாரு, அடுத்த தடவை உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாரு என்றான். எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி அட ஜாலிய வாலி சொன்னபடி என்று என் மகன் அவன் சாகச பயங்க பயணங்களை இனிதே நடைபெறுத்தி கொண்டு வருகிறான். வாழ்க, நாளைய நாள் நிச்சயமில்லை என்று நினைத்து இன்றே வாழ்க. கற்க, சாகாவரம் பெற்றதாக நினைத்து இன்றே கற்க. களவும் கற்றுமற. Over to you Toastmaster.